அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். சிரவணனின் பெற்றோருடைய அழுகையால் தயரதன் மனமுடைந்து அவர்களுடைய சொற்படியே அனைத்தையும் செய்தல். பாடல் எண் எழுநூற்றி பதினேழு. செங்கடல் போல் அவர்கண்கள் சிவந்து கண்ணீர் கடைந்தனவி, பொங்கு வான் போல் கண் வானும் பொழிய யானும் நடுங்கினனி. மங்கி நின்ற கதிரோன் யான் மனம் உடைந்தே துடித்தனனி, அங்கவரின் சொற்படியே அனைத்தையும் செய்து இடிந்தனனி. இதுவே எழுநூற்றி பதினேழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். செங்கடல் போல் அவர் கண்கள் சிவந்து கண்ணீர் கடைந்தனவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். செங்கடல் என்கிற கடலானது எப்போதும் செம்மை நிறத்திலே காணப்படுகிறது. அந்த கடல் அரேபிய தீபகற்பத்துக்கும் ஆப்பிரிக்க கண்டத்துக்கும் இடையிலே இருக்கிறது. அந்த கடல் அவ்வாறு சிவப்பு நிறத்திலே எப்போதும் காட்சியளிப்பதற்கான காரணம் என்னவென்றால், சிவப்பு நிறத்தை கொண்ட கடற்பாசியாகிய ட்ரைகோடெஸ்மியம் எரித்ரேயம் என்கிற சயனோபாக்டீரியா வகையை சார்ந்த கடற்பாசிகளே அந்த சிவப்பு நிறத்திற்கான காரணம். அவ்வாறாக சிவப்பு நிறத்திலே காட்சியளிக்கக்கூடிய செங்கடலை போலவே சினம் கொண்டதால் அந்த வயதான முதியோருடைய கண்களும் சிவந்து போய் கண்ணீரை கடைந்து எடுத்து உற்பத்தி செய்தன. பொங்கு வான் போல் கண் வானும் பொழிய யானும் நடுங்கின. வானிலே பொங்கி வழியக்கூடிய மழையைப் போலவே அவர்களுடைய கண் வானமும் கண்ணாகிய வானமும் கண்ணீர் என்கிற மழையை பொழிய அதை பார்த்து தயரத மன்னனாகிய நானும் நடுங்கி போனேன். மங்கி நின்ற கதிரோன் யான் மனமுடைந்தே துடித்தனனே. அவ்வாறு அழுத அந்த பெற்றோருடைய அந்த துன்பத்தை பார்த்து என்னுடைய உள்ளத்துள்ளே குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. அவ்வாறு ஏற்பட்ட குற்ற உணர்ச்சியால் மங்கி நின்ற கதிரவன் போல தன்னுடைய ஆற்றல் மிக்க ஒளியை இழந்து போய் மங்கி நிற்கக்கூடிய கதிரவன் போலவே நானும் மங்கி போனேன். என்னுடைய ஆற்றல் எல்லாவற்றையும் இழந்து நான் மிகவும் மங்கி போய் ஓய்ந்து போனவன் போல் மனம் உடைந்து போய் துடித்து போனேன். அங்கவரின் சொற்படியே அனைத்தும் செய்திடிந்தனனே. அவ்வாறு மனம் உடைந்து துடித்தும் போனதனால் என்னுடைய குற்ற உணர்ச்சி என்னை அவ்வாறெல்லாம் துன்புறுத்தியதால் அங்கே இருந்த அந்த முனி சிறுவனின் பெற்றோர் கூறியபடியே அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து மனம் உடைந்து போனேன். அவ்வாறு மனம் உடைந்து போய் துடித்தும் போனேன் என்று தயரதன் கூறினான். இதுவே இந்த எழுநூற்றி பதினேழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி பதினெட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.